உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் திரைப்படம் வந்து நாளைக்கு வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிறுத்தை சிவா டைரக்ஷனில் நம்ம தல அஜித் வந்து ஃபோர்த் டைம் பேரப்பாகி நடிச்சிருக்க திரைப்படம் விஸ்வாசம். இந்த திரைப்படம் நாளைக்கு பொங்கல் ஸ்பெஷலாக வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கான செலிப்ரேஷன்லாம் தற்போது தல ஃபேன்ஸ் வந்து வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஸ்வாசம் படத்துக்காக தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடத்துல வந்து நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே மிகவும் பிரம்மாண்டமான கட் அவுட்ஸ்லாம் வச்சு இந்த படத்துக்கான செலிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக வத்தலகுண்டு அப்படின்ற பிளேஸில் இந்த விஸ்வாசம் படத்துக்காக நூற்றி எண்பது அடிக்கு ஒரு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட்டை வச்சிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம தல அஜித்துக்கு வைக்கப்பட்ட கட் அவுட்ல இதுதான் மிகவும் பிரம்மாண்டமானது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இதுக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. ஒரு ஒன் இயர் மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம தல அஜித்தை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால தல ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த விஸ்வாசம் படத்துக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பேனர்ஸ் கட் அவுட்லாம் தாண்டி தற்போது நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே வேற லெவலில் போய் நடுக்கடலில் தற்போது நம்ம தல அஜித்துக்காக ஒரு பேனர் வச்சிருக்காங்க. இதுக்கான வீடியோ தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இந்த விஸ்வாசம் படத்துக்காக நடுக்கடல் வரைக்கும் போய் அங்கேயே பேனர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த விஸ்வாசம் படத்துக்காக தல ஃபேன்ஸ் எல்லாருமே எந்த அளவுக்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு தேட்டர்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆல்ரெடி இந்த படத்துடைய ட்ரைலர், சாங்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய ட்ரைலரை பார்க்கும்போதே கண்டிப்பாக இந்த படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு full and full commercial family என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு இந்த விஸ்வாசம் திரைப்படம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ இந்த விஸ்வாசம் படத்துக்காக நடுக்கடலுக்கு போய் நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே பேனர் வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இந்த விஸ்வாசம் படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.